மது மகிழ்ச்சியில் தொடங்கி துன்பத்தில் முடிகிறது. வணக்கம் மக்களே. நம்ம ஆளுங்க இப்ப எப்படி குடிகாரரா ஆனாங்க, எப்படி குடிகாரரா ஆகிக்கிட்டு இருக்காங்க. முன்னாடி எல்லாம் வாடா மாப்பிள்ள ஒரு டீயை குடிச்சிட்டு பேசுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப என்ன சொல்லிட்டு இருக்காங்க தெரியுமா? நம்ம பசங்களுக்கு மத்தியில இப்ப என்ன சொல்றாங்க, வா மச்சான் ஒரு பீரை போட்டுட்டே பேசிட்டு இருப்போமே அப்படின்னு சொல்றாங்க. முன்னாடி எல்லாம் குடிக்கலைன்னா ஹீரோங்க, முன்னாடி எல்லாம் குடிக்கலைன்னா ஹீரோ, இப்ப குடிச்சாதான் ஹீரோ. இப்ப எல்லாம் குடிக்கலைன்னு வச்சுக்கோங்களேன், அவனுக்கு பேரு ஹீரோ கிடையாது, சாம்பாரு, வெத்து, கிரிஞ்சு, பூமரு இப்படின்னு பல பேரை வச்சுட்டாங்க. மனுஷனுக்கு சுகம், துக்கம், சூழ்நிலை ஒவ்வொரு நாளுமே மாறிக்கிட்டு இருக்கும். அது ஒவ்வொருத்தவங்க இருக்கக்கூடிய சூழ்நிலையை பொறுத்து மாறும். இது மாதிரி சுகத்துக்காக இருக்கட்டும், இல்ல சூழ்நிலைக்காக இருக்கட்டும், இல்ல துக்கத்துக்காக இருக்கட்டும், ஏதோ ஒரு சூழ்நிலையில குடிச்சு ஆரம்பிச்சு காலப்போக்குல ஒரு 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 நாலஞ்சு வருஷம் கழிச்சோ இல்ல ஒரு பத்து வருஷம் கழிச்சோ மாசக்குடியா இருந்தது வாரக்குடியா மாறுது, வாரக்குடியா இருந்தது நாள் குடியா மாறுது. ஒவ்வொரு நாளைக்கும் குடிச்ச குடி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருபத்தி நாலு மணி நேரமும் போதை தேவைப்படுகிற மனிதனாக மாறிவிடுகிறோம். இருபத்தி நாலு மணி நேரமும் ஒரு மனுஷனுக்கு போதை தேவைப்படுகிற ஒரு சூழ்நிலைக்கு இன்னைக்கு வந்து நம்ம எல்லாருமே ஒரு அகப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு நம்ம வந்துட்டோம். ஒயின் ஷாப்லயோ இல்ல ஒரு நாலு பேர் உட்காந்து ஒன்னா குடிக்கிற இடத்துலயோ போய் பாத்தீங்க அப்படின்னா ஒரு விஷயம் ரொம்ப ரசிச்சு பாக்குற அளவுக்கு ஒரு விஷயம் ஒண்ணு நடக்கும். என்ன அப்படின்னா பியூட்டியான விஷயம். நாலு பேர் சேர்ந்து சரக்கு அடிச்சிட்டு இருப்பாங்க. சரக்கு அடிச்சிட்டு இருக்கும்போது ஒருத்தர் சொல்லுவான், மச்சான் நான் எவ்வளவு குடிச்சாலும் ஸ்டெடியா இருப்பேன்டா, எனக்கெல்லாம் ஒரு கோட்ரு பத்தாதுடா, ஒரு ஆஃப் தேவைப்படும்டா, ஒன்னை விட நான் அதிகமா குடிப்பேன்டா, நான் ஃபுல்லே அடிச்சாலும் ஸ்டெடியா தாண்டா போவேன் அப்படின்னு இவங்க ரெண்டு இவங்க ஒரு நாலு பேரும் வந்து சேர்ந்து பேசிக்கிட்டே இருப்பாங்க. அது என்ன குடி தெரியுமா? போட்டி குடி. போட்டிக்காக குடிக்கிறது. போட்டி போட்டு போட்டி போட்டு போட்டி போட்டு குடிச்சு எங்க இருக்கோம், என்ன பண்றோம், என்ன செய்யணும் அப்படின்னு தெரியாம தள்ளாடிக்கிட்டே வீட்டுக்கு போறது. கடைசியில வாழ்க்கையே தள்ளாட்டமா போயிரும். இன்னைக்கு நாட்டுல நடக்கிற பல பிரச்சனைக்கு காரணமே இந்த போதை கலாச்சாரம் தான். நம்ம டெய்லி நியூஸ் பேப்பர்ல நம்ம பாக்குறோம், மது போதையில இந்த இளைஞர் கொள்ளடிச்சிட்டாங்க, பெண்ணை மானபங்கப்படுத்திட்டாங்க, இந்த ஒயின் ஷாப் வாசல்ல வெட்டு குத்து, கத்தி குத்து, அது இது லொட்டு லொசுக்குன்னு ஏகப்பட்ட விஷயங்கள். ஆக்சிடென்ட் நடக்குது இல்ல, ஆக்சிடென்ட் நடக்கிறது அதிகபட்சமா பார்த்தோம் அப்படின்னோம்னா மது போதையில போய் நடக்கக்கூடிய ஆக்சிடென்ட் தான் அதிகம். ஸோ இந்த ஆக்சிடென்ட் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நமக்கு தேவையா என்னன்னு நம்ம முதல்ல வந்து யோசிக்கணும். திருவிழா, நல்ல நாள், கெட்ட நாள், சொந்தக்காரன் வீட்டுல காது குத்து, கல்யாணம், கருமாதி, ஆபீஸ்ல பார்ட்டி, ஸ்கூல்ல பார்ட்டி, இப்ப எல்லாம் பல நியூஸ் வந்து ரொம்ப அதிர்ச்சி தரக்கூடிய நியூஸ் எல்லாம் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. என்னன்னா, பள்ளி சீருடையில மது போதையில் இந்த மாணவர் தவறு செய்து விட்டார் அப்படின்ற நியூஸஸ் எல்லாம் நமக்கு வந்துட்டு இருக்கு. அடுத்து கல்லூரி சீருடை, கல்லூரி மாணவர் அப்படின்ற நியூஸும் நம்ம நிறைய பார்த்துட்டு இருக்கோம். அடுத்து ஒரு நாலு பேர் சேர்ந்து குடிக்கிற இடத்துல நம்ம குடிக்கல அப்படின்னா இவன் என்ன நினைப்பான், அவன் என்ன நினைப்பான், அவன் என்ன சொல்லுவான், இவன் என்ன சொல்லுவான் அப்படின்னு அடுத்தவர்களினுடைய அங்கீகாரத்திற்காக அடுத்தவர்களினுடைய அங்கீகாரத்திற்காக நம்ம ஆரம்பிச்ச குடி பழக்கம் தான் இதெல்லாம். இப்ப நான் சொல்லிட்டு வந்தேன் பாத்தீங்களா, திருவிழா, தீபாவளி, பொங்கல், ஆபீஸ்ல பார்ட்டி, ஸ்கூல்ல பார்ட்டி, காலேஜஸ்ல பார்ட்டி, நல்லது கெட்டது, கல்யாணம், காது குத்து, கருமாதின்னு இப்படி குடிக்க ஆரம்பிச்ச பழக்கம்தான் நம்மளை கடைசியில வாழ்க்கையை கேள்விக்குறிய ஆக்கி விட்டுறது. சரி, ஓகே, இப்படி எல்லாம் நம்ம குடிச்சு ஆரம்பிச்ச பழக்கத்தினால நமக்கு கடைசியில என்ன சார் கிடைக்குது? என்னதான் கிடைக்குது? கொஞ்சம் யோசிச்சு பாத்தீங்களா? ஆரம்பிச்சோம், ஏதோ ஒரு சூழ்நிலையில நம்ம ஆரம்பிச்சிட்டோம். கடைசியில ஒரு எல்லைன்னு ஒண்ணு இருக்கும்ல, எந்த ஒரு விஷயத்திற்காக விஷயத்திற்கும் அதனுடைய முடிவு என்று ஒன்று இருக்கும். இதனுடைய முடிவு என்ன? இதனால நமக்கு என்ன கிடைக்க போகுது? இதோட ரிசல்ட் என்ன? என்ன நடக்கும்ன்றத நான் சொல்லவா? முதல்ல உங்க காசு போகும், உங்களுடைய உடல் நலம் போகும், உங்களுடைய இன்னர் ஆர்கான்ஸ், உடலினுடைய உள்ளுறுப்புகளான ராஜ உறுப்புகள் இருக்கு பாத்தீங்களா, அது ஒண்ணு ஒன்னா அதனுடைய செயலிலிருந்து மாறுபட்டு ஒண்ணு ஒன்னா செயலிழக்க தொடங்கும். உங்களோட மான மரியாதை போகும், உங்க வீட்டோட மான மரியாதை போகும், உங்களுடைய மனைவியின் மீது அவச்சொல் வரும், உங்க மனைவிக்கு கெட்ட பேரு, உங்க குழந்தைக்கு கெட்ட பேரு. ரோட்ல போயிட்டு இருக்காங்க உங்களுடைய பையன் அப்படின்னா குடிகாரனோட மகன் போறான் பாரு அப்படின்னு நாலு பேரு சொல்லுவாங்க. உங்களுடைய பேச்சுக்கு எங்கேயுமே மதிப்பு கிடைக்கவே கிடைக்காது. உங்களுடைய மனைவி பேச்சுக்கும் எங்கும் அங்கீகாரம் கிடைக்கவே கிடைக்காது. உங்களோட சின்ன வயசுல குடிய முத முதல்ல பழகும் போது உங்களோட உட்காந்து குடிச்சாரு பாருங்க, உங்களோட உறவினரா இருக்கட்டும், உங்களோட ஃப்ரெண்டா இருக்கட்டும், அவன் இன்னைக்கு வந்து நல்லா இருப்பான். அந்த இடத்துல போய் நீங்க நிக்கும் போதும் உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு கிடைக்கவே கிடைக்காது. உங்க குடும்பத்தோட எதிர்காலம் கேள்விக்குறியா மாறும். கடைசியில நம்ம குடும்பம் சோத்துக்கே கஷ்டப்படுற நிலைமை வரும். இந்த நிலைமை உங்களுக்கு வேணுமா? இந்த நிலைமை உங்களுக்கு மாறணுமா? உங்களையும் நாலு பேர் மதிக்கணுமா? உங்க பேச்சையும் நாலு பேரு மதிச்சு நின்னு கேட்கணுமா? இந்த சமூகத்தில், இந்த சமுதாயத்தில் உங்களுடைய அங்கீகாரம் தொலைந்து போன உங்களுடைய அங்கீகாரத்தை மீண்டும் திரும்ப பெறணுமா? உங்களோட குடும்பம் பொருளாதார நிலையில உயர்ந்து வரணுமா? உங்களுடைய மனைவி பேச்ச அங்கீகாரப்படுத்தணுமா? உங்களுடைய மனைவி பேச்சிற்கு உங்களுடைய உறவினர்கள் அனைவரும் மதிப்பு கொடுக்கணுமா? உங்களுடைய குழந்தைங்களுக்கு நல்ல பேரு வரணும், அவங்களுடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக மாறாமல் ஒரு சிறந்து விளங்க வேண்டுமா?
உங்களால குடியை நிறுத்த முடியலையா? இது எல்லாமே கிடைக்கணும்னு வச்சுக்கங்களேன், முதல்ல நம்ம மாறணும். நம்ம மாறணும்னு நினைச்சிட்டு நம்ம மனசு சொல்லுது, ஆனா உடம்பும் சாயந்தரம் ஆறு மணிக்கு மேல ஆணுச்சு அப்படின்னா நம்ம புத்தியும் கேட்க மாட்டேங்குது. இது எல்லா மாற்றத்தையும் நீங்க கொண்டு வர்றதுக்கு முதல்ல நீங்க திருந்தணும். திருந்தணும்னு நினைக்கிறீங்க, ஆனா திருந்த முடியலையா? குடிக்க வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறேன், ஆனா குடிக்காம என்னால இருக்க முடியலைன்னு நீங்க நினைக்கிறீங்களா? உங்களுடைய குடியை நான் நிறுத்தி காட்டுகிறேன். Advanced training only forty eight days. நீங்கள் எவ்வளவு பெரிய குடியாளராக இருந்தாலும் என்னால் மாற்ற முடியும். நீங்கள் வீட்டில் இருந்தபடியே உங்களுடைய அன்றாட வேலைகளை செய்து கொண்டு உங்களோட ரொட்டீன் லைஃப்ல எந்த விதமான மாற்றமுமே இல்லாம நாற்பத்தி எட்டு நாட்கள் சிறப்பு பயிற்சி, என்னுடைய பயிற்சி நாற்பத்தி எட்டு நாட்கள் சிறப்பு பயிற்சி எடுப்பதன் மூலம் உங்களுடைய குடி வாழ்க்கையிலிருந்து முற்றிலுமாக குடியிலிருந்து விடுதலை பெற முடியும். இது உண்மை. உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக மாறும். நாற்பத்தி எட்டு நாட்கள் சிறப்பு பயிற்சி, உங்களுடைய வாழ்க்கை மாறுவதற்கான சிறப்பு பயிற்சி. தொடர்புக்கு nine three eight four seven two six two six three. நன்றி, வணக்கம்.